ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்றைக்கி இந்த ஊதுவத்தி, இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி பூண்டை வச்சு உங்களுக்கு ஒரு 2-3 டிப்ஸு போடுறேன் பாருங்கள். ஒன்றும் இல்லைம்மா, இதை வச்சுட்டு லைட்டாக ஈரத்தை இப்படி தொட்டு பாருங்கள், தண்ணி தெரியுதுங்களா? ஈரத்தை இப்படி தொட்டு இப்படி வச்சுட்டு நம்ம இப்போ ஊதுவத்தியை கொளுத்துவோம். ஊதுவத்தியை கொளுத்தலாமா? இப்போ நின்று எரியும்மா உங்களுக்கு. சீக்கிரமாக உங்களுக்கு புகை வர இது ஆகாமல் நின்று அது பாட்டுக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்மா. தண்ணியில் லைட்டாக முக்கிட்டு இங்கே பற்ற வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா எரியும். இது ஒரு டிப்ஸுமா. கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்குது பார்த்தீங்களா, இதையும் வந்து தண்ணியில் நான் பாதி ஒண்டி கொளுத்தி உங்களுக்கு காட்டுறேன். தண்ணியில் வந்து இப்படி முக்கிட்டு இப்போ இதை வந்து நம்ம பற்ற வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க. இதுவும் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வந்து ஆறாதுமா. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது ஏற்கனவே எரிய வச்சது, மெதுவாக எரியுது பாருங்கள் அழகா. இப்போ கம்ப்யூட்டர் சாம்பிராணியும் அதே மாதிரி ஏற்றிக்கலாம். நம்ம ஏற்றிக்கிட்டோன்னா ஈரம் பட்டிருக்கிறதுனால உங்களுக்கு வேகமாக போகாமல் மெதுவாக எரிஞ்சிக்கிட்டே வரும்மா. மெதுவாக எரிஞ்சிக்கிட்டே வரும். தெரியுதுங்களாம்மா? பாட்டுக்கு மெலிசாக எரிஞ்சிக்கிட்டே வரும்மா. இது 2 டிப்ஸ் ஆகிடுச்சிங்களா? ஈரத்தில் லைட்டாக தொட்டு அது மாதிரி எரிச்சோன்னா மெதுவாக எரியும், நமக்கு ரொம்ப இதாகாது. பாருங்கள், லைட்டாக எரியுது, இதுவும் லைட்டாக எரியுது. அடுத்தது வந்து நம்ம வீட்டில் நிறைய கொசு அதெல்லாம் இருந்துச்சுன்னாம்மா, அதுக்கு நம்ம வந்து ஏதாச்சும் ஆல் அவுட்டு போடுவோம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் வீட்லேயே இயற்கையாக இது செய்யலாமா. இது ஒன்றும் இல்லை, இதே மாதிரி தான் கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஒன்று எடுத்துக்கிட்டு அது நல்லா பற்ற வச்சுக்கிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். அது மேலே லைட்டாக ஒரு கற்பூரத்தை வச்சுட்டோன்னா நல்லா எரி பிடிச்சிக்கோமா. இந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்ணாடி டம்ளரோ இல்லை கப்போ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்கம்மா. எடுத்துக்கிட்டு கம்ப்யூட்டர் சாம்பிராணியில் மேலே சும்மா லைட்டாக கற்பூரம் வச்சுருக்கேம்மா. அது உள்ளே வச்சுட்டு அதை வந்து கொளுத்திக்கணுமா.
பாட்டுக்கு மைல்டாக எரியுது பாருங்கள். ஊதுவத்தி தெரியுதுங்களா? அது பாட்டுக்கு மெலிசாக எரிஞ்சிக்கிட்டே போகும்மா. தெரியுதாம்மா? இது பாருங்கள், இது மெலிசாக எரியுது, இதுவும் மெலிசாக எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இது வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணிம்மா. இதை வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோங்கள பூண்டு தோல், அதை வந்து இது மேலே வந்து இப்படி போட்டுடணும்மா. இந்த பூண்டு தோலை இப்படி போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, எந்த கொசுவோ, குட்டி குட்டி கொசு வந்து இருக்கும் பாருங்கள், அது பெரிய கொசு எல்லாமே போயிடும்மா. உங்களுக்கு எல்லாமே வந்து இந்த வாசனைக்கு நல்லா போயிடும். இதுதாம்மா இன்றைக்கி உள்ள டிப்பு. பாருங்கள், எரியுது பாருங்கள். அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணிலேயே அந்த பூண்டையும் தோலையும் போட்டுடணும். தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? புகை வருது பாருங்கள். இப்படி புகை வந்து எரிஞ்சு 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 அப்படியே அதிலேருந்து லைட்டாக புகை வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ஓரமாக அதை வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா அந்த புகையிலேயே வந்து உங்களுக்கு கொசு வராது, குட்டி குட்டி கொசு வராது, இந்த பெரிய கொசு வராது, எதுவுமே இருக்காதுமா. ஒரு ஓரமாக வச்சிட்டிங்கன்னா பாட்டுக்கு இருக்கும்மா. அவ்வளோதாம்மா. இந்த 3 பொருளை வச்சு இன்றைக்கி நான் டிப்ஸு போட்டிருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த டிப்ஸு. இது செஞ்சு பாருங்கள். இது பாருங்கள், கம்ப்யூட்டர் சாம்பிராணி எவ்வளோ மெலிசாக எரியுது பார்த்தீங்களா? அது பாட்டுக்கு மெலிசாக எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். சீக்கிரம் உங்களுக்கு வந்து கரையாது. அதே மாதிரி தான் ஊதுவத்தியும் தண்ணியில் தொட்டு இப்படி செஞ்சிங்கன்னா மெலிசாக எரிஞ்சிக்கிட்டே இருக்கும்மா. ரொம்ப நம்ம வீட்டில் வந்து இதாகாது. இது நல்லா புகை வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள், மெலிசாக புகை தெரியுதுங்களா? இதை நல்லா அப்படியே பாட்டுக்கே வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு ஓரமாக வச்சிட்டிங்கன்னா போதும்.
என் அத்தையோட நகையை தண்ணி பண்ணி வாங்கிட்டு இருந்தா. அதெல்லாம் ரொம்ப பிடிச்சேன்.
ஓகேம்மா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.